ஹலோ மக்களே, தமிழக அரசியல் களம் பரபரப்பாக இயங்கிக்கிட்டு இருக்க நிலமையில பல கூட்டணி கட்சிகள் தங்களோட சீட்டுக்காக கட்சிகள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. தொகுதி பங்கீடு குறித்து பல கட்சிகள் தங்களோட கண்டிஷனை போட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில பாமக யார் பக்கம் போக போறாங்க, எத்தனை தொகுதிகளை கேட்க போறாங்கன்னு சொல்லிட்டு தகவல் வெளியாகிருக்கு. அது என்னன்னு நாம இப்ப பார்க்கலாம். தமிழ்நாட்டில் அடுத்த வருஷம் சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. இதற்கான பணிகள்ல எல்லா கட்சிகளும் ஈடுபட்டு இருக்காங்க. திமுக தரப்புல காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், மதிமுக, விசிக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சின்னு சொல்லிட்டு கூட்டணி ரொம்ப வலுவா இருக்கு. கூட்டணி பேச்சுவார்த்தை ஆட்சியை மீண்டும் கைப்பற்றக்கூடிய நோக்கத்துல களமிறங்கி இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணியில இப்ப வரைக்கும் பாஜக மட்டும்தான் ரொம்ப பெரிய கட்சியா இருக்காங்க. தமாக இந்த கூட்டணியில இடம்பெற்றாலும் தினகரன், ஓ பன்னீர்செல்வத்தையும் உள்ள கொண்டு வர்றதுக்காக தொடர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா அரசியல் வட்டாரங்கள்ல சொல்லியிருக்காங்க. அதிமுக பாஜக கூட்டணி உருவாக்கியதுல இருந்து கூட்டணியில பாமகவை கொண்டு வர தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டுட்டு இருக்கு. ஆனா ராமதாஸ் தலைமை, அன்புமணி தலைமைன்னு பிளவுபட்டு இருக்கக்கூடிய இந்த பாமக கட்சி எந்த பக்கம் போறது அப்படின்ற குழப்பத்திலையும் இருக்காங்க. இந்த சூழல்ல தமிழக தேர்தல் பொறுப்பாளராக பாஜக சார்பில் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய பை ஜெயந்த் பாண்டா கிட்ட அன்புமணி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. அப்ப அதிமுக பாஜக கூட்டணியில பாமக இடம்பெறணும் அப்படின்னா இருபத்தி அஞ்சு சட்டசபை தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா தொகுதியும் ஒதுக்க வேணும் அப்படின்ட்டு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறதா அரசியல் வட்டாரங்கள்ல சொல்லியிருக்காங்க. தேர்தல் செலவு குறித்தும் பேசப்பட்டதா கூறப்படுது. அன்புமணியோட இருபத்தஞ்சு தொகுதிகள் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட பை ஜெயந்த் பாண்டா ஒரு நிபந்தனையை முன் வச்சிருக்காரு. இப்ப பிளவுபட்டிருக்கக்கூடிய பாமக ஒருங்கிணைந்த பாமகவா ராமதாஸ் ஆதரவு கூட கூட்டணிக்கு வர வேணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அந்த நிபந்தனையை ஏற்றுக்கிட்டு அன்புமணி இந்த விவகாரத்துல தன்னோட தந்தை ராமதாஸ் முரண்பட்ட கருத்தோட இருக்கிறதாகவும் அவரை சமாதானப்படுத்தினாரு அப்படின்னா தனக்குன்ட்டு சிரமம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பாண்டா கிட்ட தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பாமகவினர் தன் பக்கம் இருக்கிறதாகவும் ஒரு சதவீதம் மட்டும்தான் ராமதாஸ் பக்கம் இருக்கிறதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. ஆனா பாண்டா ராமதாஸ் கிட்ட மறுபடியும் பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்ட்டு தகவல் வெளியாயிருக்கு. அன்புமணி கேட்ட ஒரு ராஜ்யசபா எம்பி பதவியை கொடுப்பது குறித்து எடப்பாடி பழனிசாமியை தீர்மானிக்க முடியும் அப்படின்ட்டு பாண்டா திட்டவட்டமா தெரிவிச்சிருக்காரு. அதிமுக கூட்டணிக்குள்ள பாமக மட்டும் இல்லாம தேமுதிக மற்றும் தவெகவை கொண்டு வர்றதுக்கும் தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு. கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா கூட்டணிக்கு தயாராகி இருக்கக்கூடிய தவெக பாஜக இடம்பெற்றிருக்கிறதுனால அதிமுக கூட கூட்டணி வைக்க தயக்கம் காட்டிட்டு இருக்காங்க.
ஆனாலும் Vijay யை கூட்டணிக்குள்ள கொண்டு வர அதிமுக தரப்புல தொடர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுது. EdappadiPalaniswami தலைமையிலான கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தவெக, தமாக ஆகிய கட்சிகள் ஒருங்கிணைந்து தேர்தலை எதிர்கொள்ள அதிமுக தரப்பு ஆர்வம் காட்டிட்டு இருக்காங்க. தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாசம்தான் இருக்கிறதுனால கூடிய சீக்கிரமே பாமக, தேமுதிக ரெண்டு கட்சிகளும் எந்த பக்கம் இருப்பாங்க அப்படின்ற தகவல் வெளியாகும். அது வரைக்கும் நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நன்றி.